ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி அளவில் கண்டைனர் லாரிகளில் வழிப்பறி அதிகரித்து இருப்பதை தடுக்க வேண்டும் என லாரி ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை ராயபுரம் பகுதியில் அமைந்துள்ள ட்ரெய்லர் லாரி உரிமையாளர்கள் சங்க அலுவலகத்தில் கண்டைனர் லாரி ஓட்டுநர்கள் சங்கத்தினர் சாலை விபத்து மற்றும் இயற்கை மரணத்தில் உயிரிழந்த லாரி ஓட்டுநர்களுக்கு சங்கத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு நிதிகளை வழங்கினார்கள். ஒரு குடும்பத்தாருக்கு ரூபாய் நான்கு லட்சம் வீதம் சுமார் ஆறு குடும்பங்களுக்கு ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி நான்கு நான்கு லட்சங்கள் வழங்கப்பட்டது. இது குறித்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கண்டைனர் லாரி ஓட்டுநர்கள் சங்கத்தினர் கூறும் பொழுது, கண்டைனர் லாரி ஓட்டுநர் சங்கத்தில் ஆறாயிரத்து ஐநூறு லாரி ஓட்டுநர்கள் இருப்பதாகவும், பணியின் போது விபத்து மற்றும் மாரடைப்பால் உயிரிழந்த ஆறு பேருக்கு பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர்களின் குடும்பத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் அனைத்து லாரி ஓட்டுநர்களும் இணைந்து வழங்கியிருப்பதாகவும், இந்த தொகை இக்குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்களின் திருமண செலவு மற்றும் குழந்தைகளின் கல்வித் தொகையாக வங்கியில் செலுத்தப்படும் எனவும், தங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் ஒவ்வொருவரும் இருநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை ஜிபே வழியாக இந்த நிதி உதவியை அளித்ததாகவும், இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சுமார் ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு ஓட்டுநர்கள் இணைந்து நிதி உதவி கொடுக்கப்பட்டுள்ளது எனவும், பொதுவாக ஓட்டுநர்கள் அதிக அளவில் மாரடைப்பில் உயிரிழப்பதாகவும், இதற்கு முக்கிய காரணம் பணியின் போது வெளியிடங்களில் சாப்பிடும் தரமற்ற உணவால் ஓட்டுநர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதாகவும், சென்னையில் உள்ள நான்கு துறைமுகங்களில் லாரிகளை ஓட்டும் ஓட்டுநர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அனைத்து ஓட்டுநர்களுக்கும் மிக பெரும் சவாலாக இருப்பது இரவு நேரங்களில் நடைபெறும் வழிப்பறி சம்பவங்கள் தான் எனவும், இதனை தடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு சங்கத்தின் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டது.
சென்னை கோட்டாஸ் டெய்லர் டாரஸ் தொழிலாளர் நலச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு திரு சாய்ராம் கோபி சார் தலைமையில் நாங்கள் இங்கே சென்னையில் டிரைவர் அசோசியேஷன் இங்கே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அசோசியேஷன் மூலியமாக நாங்கள் எங்கள் சார் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் பிரித்து வைத்து எங்களது காக்கி சட்டை உறவுகள் நாங்கள் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு இந்த சங்கத்தில் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களை விட்டு ஏதாவது நண்பர்கள் ஏதோ ஒன்றுமோ உயிர் ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஹார்ட் அட்டாக்கோ எதிலேயே இறந்தார்கள்னா அந்த குடும்பத்தினுள்ள குழந்தைங்களை கருத்தில் கொண்டு அந்த குழந்தைங்களுடைய வருங்கால கல்வி செலவுக்காக நாங்கள் நிதி வசூல் பண்ணி கொடுப்பது வழக்கம். ஏற்கனவே நாங்கள் ஒரு முப்பது குடும்பத்துக்கு மேற்பட்டவருக்கு பண்ணியிருக்கிறோம். இந்த முறை ஆறு குடும்பத்துக்கு நிதிகளை வழங்க இங்கே வந்திருக்கிறோம். சரிங்களா? இந்த ஆறு குடும்பத்தையும் இன்றைக்கி சென்னையில் திரு சாய்ராம் கோபி சார் ஆஃபீஸில் வர வச்சு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து இந்த நிதிகள் கொடுப்பது மட்டும் அல்லாமல் எங்கள் சங்கத்து மூலிமா நாங்கள் வந்து நிறையா பேருக்கு என்ன வரும் ஒரு இருபத்தஞ்சி குடும்பத்துக்கு மேற்பட்டவர்கள் ரத்த தானமும் பண்ணி உயிர்களை காப்பாற்ற வச்சுருக்கிறோம். ப்ளஸ் எங்களது உறவுகள் இந்த தமிழகத்திலேயோ இல்லை அதர் மாநிலத்திலேயோ போயிட்டு ஏதோ ஒன்று பிரச்சனைகள், ஒரு பிரேக் டவுன், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள் சங்கத்து மூலிமா நாங்கள் இங்கேருந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அங்கே அங்கே லோக்கலால் வர வச்சு அவர்களுக்கு உதவி பண்ணுறது, இது மாதிரி நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எங்களை விட்டு பிரிஞ்ச சகோதரர்கள் அனைத்து குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட இருபத்தாறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா மொத்த தொகை இந்த ஆறு குடும்பத்துக்குமே நிதிகள் வசூலானது. இதை வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குழந்தைகள் இருப்பதை கருத்தில் கொண்டு அந்தந்த குடும்பத்துக்கும் தலா நாலரை லட்சம்ன்ற முறையில் கொடுக்க இங்கே வந்திருக்கிறோம் அப்படி என்பதை தெரியப்படுத்துகிறேன். திருநெல்வேலி மாவட்டம் திரு ராஜகோபால் முத்துச்செல்வி, ராஜகோபால் சரிங்களா, திரு திருநெல்வேலி மாவட்டம். அடுத்தது பெரம்பலூர் சுப்பிரமணி அவரது மனைவி லட்சுமி. அடுத்தது என் ஃபோர் விஜயகுமார் அவர் மனைவி மீனாட்சி. கள்ளக்குறிச்சி வெற்றிவேல் அவரது மனைவி நந்திதா. அரக்கோணம் ராமன் அவருடைய மனைவி நித்யா. இந்த ஆறு குடும்பங்கள் மற்றும் காவாங்கரையை சேர்ந்த அண்ணன் சுப்பையா அண்ணன், இந்த ஆறு குடும்பத்துக்கும் இப்போ இங்கே நிதிகளை கொடுக்க இருக்கிறோம்.